அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நியூ இயரில் வந்து ஒரு சின்ன சின்ன போஸ்ட்டாக டக்கு டக்குன்னு நீங்கள் ஈஸியாக செய்கிற மாதிரி நான் போட்டுட்ருக்கேன், பாருங்கள். இன்னும் நிறைய ரெசிபிகள்லாம் வர இருக்குது. இது வந்து salsa, ஜல்சா ஜலஜா நினச்சிக்காதீங்க, இது salsa. இது Arabic side dish chutney. இது எல்லா கிரில் ஐட்டத்துக்கும், கப்சாக்கு, மந்திக்கு எல்லாத்துக்குமே செய்கிற சைட் டிஷ் தான் இது. தக்காளி, நம்ம ஊர் தக்காளி சட்னி மாதிரி அவங்களது ராவாக அடிக்கிறது தான் இது. இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், வாங்க எப்படி செய்யணும். இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்.
இது வந்து மந்தி ரைஸ்க்கு உண்டான சைட் டிஷ்ஷு salsa. இது நம்ம தக்காளி சட்னி அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. சீக்கிரமாக அரைச்சிடலாம். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை போட்டிருக்கேன். இல்லை இதில் வந்து பாஸ்லி லீவ்ஸ் தான் போடணும். அது இல்லைனா கொத்தமல்லி கீரை எடுத்துங்க. கொஞ்சமாக வந்து சீரகத்தூள், உப்புத்தூள் போட்டிருக்கேன். பச்சை மிளகா, மெயினாக பச்சை மிளகா போட்டு அரைக்கணும். கத கதப்பாக தான் அரைக்கணும். நம்ம வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. விட்டு விட்டு கொஞ்சம் இது பல்ஸ் போட்டு தான் அரைக்கணும். இதில் வந்து தேவைப்பட்டால் வெங்காயம் போட்டு, நான் சம்டைம்ஸ் சின்ன வெங்காயம் போடுவேன், சில நேரம் வெறும் தக்காளி மட்டுமே அரைப்பேன். ஆஃபீஸ்க்குலாம் கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுனாக்கா வெங்காயம் போட்டு அரைக்க மாட்டேன், ஏன்னா கொஞ்சம் ஊசி போயிடும். அதனால இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். 2 பச்சை மிளகா போட்டதுனால 2 பெரிய ரைப் தக்காளி எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் வினிகரும் கொஞ்சம் லெமன் புழிஞ்சுங்க. குழந்தைங்களாம் கொடுக்குறாந்தாக்கா 1.5 பச்சை மிளகா இல்லைனா ஒரு பச்சை மிளகா போட்டுங்க. பெரிய ஆளுங்களுக்கு வந்து நல்லா சுல்லுன்னு வேணும் இல்லையா, மந்தி ரைஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அதுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இது தக்காளி டொமேட்டோ salsa ரெடி ஆகிடுச்சு மந்திக்காக.
Assalamualaikum. Thank you Jalli Auntie for giving this gift. And subscribe, like and share, comment for Samaiyal attakaasam. Bye.
Like channel, comment channel, bell channel and like channel.
நீங்கள் சமையல் அட்டகாசம் பகுதியை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கீழே சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் அழுத்தி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. அப்படி ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. மறுபடியும் மறுபடியும் ஜஸ்ட் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணால் போதும். இலியாஸ் நிறைய கப்ஸா பிரியாணி, நிறையா வந்து நிறைய பிரியாணி வகைகள் எல்லாமே இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் நல்லா குறிப்பிட்டு சந்திக்கலாம். பாய்.